إن الحمد لله نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவுடைய தலைப்பாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவோம் என்கிற தலைப்பில் பேச இருக்கிறோம். இந்த ஓரிரை கொள்கையை, சத்திய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நாம் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் நமக்கு எப்படி கட்டுப்பட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்களோ அந்த அடிப்படையில் கட்டுப்பட்டு வாழக்கூடிய மக்களாக நாம் இருந்தால் மறுமையிலே வெற்றி அடையக்கூடிய நன்மக்களாக இருக்க முடியும். இப்படி அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடந்த இறை தூதரை பற்றி அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறான். இப்ராஹிம் என்ற அந்த இறை தூதரை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆனை சொல்கிறான். இது கால அலகு அஸ்லிம் கால அஸ்லம்து ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனை சொல்கிறான், அவரது இறைவன் கட்டுப்படு என்று சொன்னவுடன் அகிலத்தின் இறைவனுக்கு நான் கட்டுப்பட்டேன் என்று அவர் கூறியதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறார். எப்படி எப்படி செய்தி அல்லாஹ் சொல்லுகிறார்? இறை தூதர் இப்ராஹிமை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய இந்த செய்தியை நாம் சிந்தித்தோம் என்று சொன்னார். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே அந்த இப்ராஹிம் அவர்கள் எப்படியெல்லாம் கட்டுப்பட்டார் என்பதை பல்வேறு விதமான திருமறை குர்ஆனுடைய வசனங்களை அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையை சொல்கிறார் என்று சொன்னால், எந்த அளவுக்கு அவர் கட்டுப்பட்டிருந்தார் என்று சொன்னால், அல்லாஹ் கட்டுப்படு என்று சொன்ன உடனே அவர் சொன்ன வார்த்தை எதுவாக இருந்தது? அகிலத்தின் இறைவனுக்கு நான் கட்டுப்பட்டேன். எப்படியெல்லாம் அவர் கட்டுப்பட்டார்? அந்த இறை தூதர் இப்ராஹிம் அவர்கள், அவருக்கு குழந்தை செல்வம் வந்து இறுதி நிலையில தான் அவருக்கு குழந்தை செல்வமே அல்லாஹ் வழங்குறார். நீண்ட நாட்கள் அவருக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாத அந்த இப்ராஹிம் அவர்களுக்கு அல்லாஹ் நற்செய்தி அறிவிக்கிறான். அந்த இஸ்மாயில் குறித்து, இசா குறித்து அல்லாஹ் நற்செய்தி அறிவிக்கிறான். இப்படி பெற்றெடுத்த குழந்தையை தன்னுடைய மனைவி அன்னை ஹாஜர் அவர்களை அழைத்து செல்கிறார்கள். காபத்துல்லாக்கு அருகில ஒரு மரத்தடியிலே அவர்களை அவரோட கொண்டு சென்றிருக்கக்கூடிய பேரித்தம்பழங்கள், தண்ணீர் பை இதோடு சேர்த்து தன்னுடைய அந்த மனைவியும் தன்னுடைய பச்சிலம் குழந்தையும் அங்கே விட்டுவிட்டு திரும்புகிறார்கள். நடந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். அன்னை ஹாஜர் அவர்கள் தன்னுடைய கணவர் அந்த இப்ராஹிம் நபியிடத்தை கேட்கிறார், எந்த மனிதரும் இல்லை, எந்த பொருளும் இல்லை, இங்கே என்னை விட்டுவிட்டு செல்கிறீர்கள் என்பதாக அவர் பலமுறை கேட்கிறார். பதில் இல்லை.
அப்ப அன்னை ஆயிஷா அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ் இப்படி விட்டு விட்டு செல்ல சொன்னானா? ஆம் என்று சொல்கிறார்கள். உடனே அந்த அன்னை ஆயிஷா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் எனக்கு வழிகாட்டுவான். எப்படியாப்பட்ட கட்டுப்பாடு பாருங்கள். இறை தூதர் இப்ராஹிம் அவருக்கு குழந்தை செல்வம் வந்து நீண்ட நாட்களாக இல்லை. அல்லாஹ் அவருக்கு குழந்தையை வழங்குகிறான். அந்த குழந்தை பால் குடிக்க மறக்காத அந்த குழந்தையாக, பச்சில குழந்தையாக இருக்கிறது. அந்த குழந்தையும் தன்னுடைய மனைவியும் கொண்டு போய் அவர் விடக்கூடிய இடம் எதுவாக இருந்தது சொன்னால் ஒரு மரம். அது ஆசிரியர் கேட்கிறாங்க, எப்படி சொல்றாங்க, அந்த மனிதரும் வசிக்கலையே, எந்த பொருளுமே இல்லையே, எந்த பொருளும் இல்லை, எந்த மனிதரும் வசிக்காத அந்த ஒரு இடம் எப்படி இருக்கும்? நாம இங்க அமர்ந்திருக்கோம், இந்த மாதிரி இருக்குமா? இந்த ஃபேன் ஓடுது, இங்க லைட் எரியுது, சகல வசதிகள் இருக்குது, அந்த மாதிரி இருக்குமா? எந்த வசதியும் கிடையாது, எந்த மனிதரும் அங்கு கிடையாது. ஏன் இந்த திரும்பி செல்லக்கூடிய அந்த இப்ராஹிம் அவர்கள் அந்த குன்றுக்கு அருகிலே சென்று விட்டு கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செய்கிறார். கையை அந்த செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை பாருங்கள், எப்படி அந்த பிரார்த்தனை செய்கிறார். இந்த புனித ஆலயத்துக்கு அருகில் அந்த இப்ராஹிம் சொல்கிறார்கள், இந்த புனித ஆலயத்துக்கு அருகில் என்னுடைய குடும்பத்தை தொழுகையை நிறைவேற்றுவதற்காக குடியமர்த்தி விட்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த இறை தூதர் மூலம் சொல்லக்கூடிய செய்தி என்ன? அந்த புனித ஆலயம் எப்படி இருக்கிறார் சொல்ல அல்லாஹ் பிரார்த்தனை செய்கிறார். எப்படி அந்த பிரார்த்தனை? விவசாயத்துக்கு தகுதி இல்லாத இந்த பள்ளத்தாக்கில், காபத்துல்லாவை அருகில உள்ளது போகப்படுறது ஆலயத்துக்கு அருகில, அது எந்த இடம்? விவசாயத்துக்கு தகுதி இல்லாத இடம். விவசாயத்துக்கு தகுதி இல்லாத அந்த பள்ளத்தாக்கில் என்னுடைய குடும்பத்தை குடியமர்த்தி விட்டேன், தொழுகையை நிறைவேற்றுவதற்காக குடியமர்த்தி விட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த அந்த இணைத்து சொல்கிறார், இவர்களை நோக்கி மனிதர்களை சொல்வது உள்ளங்களை இருக்க செய்வாயாக, விரும்ப செய்வாயா என்று சொல்லிவிட்டு கனிவைகளை இவருக்கு உணவாக வழங்குவாய் என்று சொல்லி அந்த இறை தூதர் பிரார்த்திக்கிற பிரார்த்தனையை அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சுட்டி காட்டுகிறார். எப்படி அப்படி சொல்கிறார்கள்? விவசாயத்துக்கு தகுதியில்லாத பள்ளத்தாக்குன்னு சொன்ன அங்க கட்டாந்ததான் எந்த புல்குண்டும் முளைக்காது, தண்ணி கிடையாது, எதுவுமே இல்லாத ஒரு இடத்திலே அந்த தன்னுடைய மனைவியும் பச்சின குழந்தையை விட்டு விட்டு வரக்கூடிய அந்த இறை தூதர் அல்லாஹ்வை பிரார்த்திக்கிறே பார்க்கிறோம். எப்படி அப்படி பிரார்த்தனை செய்கிறார்கள்? அல்லாஹ் சொல்லிட்டானே, கட்டுப்பட்டு அந்த அந்த காபத்துல்லாவுக்கு அருகிலே கொண்டு போய் தன்னுடைய பச்சிளம் குழந்தையை மனைவி விட்டு விட்டு வருகிறார்கள். மனைவியும் அல்லாஹ்வுடைய அந்த கட்டளையை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்றுக்கொண்டு சொல்கிறார்கள், அல்லாஹ் எனக்கு வழிகாட்டுவான் என்று சொல்கிறார்கள். அந்த இறை தூதர் அல்லாஹ்வுக்கு பிரார்த்தனை செய்கிறார். அங்கே அந்த இறை தூதருடைய மனைவி அன்னை ஹாஜர் அவர்கள் அங்கே தங்கி இருக்கிறார்கள். கொண்டு சென்ற பேரித்தமிழம் தீர்ந்து விட்டது, தண்ணீர் தீர்ந்து விட்டது. தான் தண்ணீர் அருந்தாத குழந்தைக்கு பால் கொடுக்க முடியும். குழந்தையின் பால் கேட்டு பசியா அழுகிறது. சபா என்கிற அந்த மலை உச்சியில் ஏறி பார்க்கிறார்கள், மரவா என்கிற அதை ஏறி பார்க்கிறார்கள். யாராவது மக்கள் தென்படுகிறார்கள் என்று பார்க்கிறார்கள். ஒரு சப்தம் கேட்கிறது, பேசாம இருந்து அவர்களை சொல்லிக் கொள்கிறார்கள். அடுத்து சப்தங்களை திரும்பி பார்க்கிறார்கள். அல்லாஹ் வானவரை இறக்கிறார். அந்த ஹதீஸ்ல வருது, அந்த வானவர் தன்னுடைய குதிங்கால அந்த ரெக்கையா அவர் தோண்டுகிறார்கள். அந்த தண்ணீர் பீறிட்டு வருகிறது. அது அப்படி அணையாக கட்டுகிறார்கள். எந்த அளவு கட்டுப்பாடு பாருங்கள். அல்லாஹ் சொல்லிவிட்டார் என்பதற்காக எந்தவித வசதி இல்லாத, எந்த விதமான ஒரு பொருளும் இல்லாத அந்த பள்ளத்தாக்கிலே அந்த அன்னை ஹாஜர் அவர்கள் இருக்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ் சொன்னானா அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவோம். அந்த அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுனா அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அடுத்த வெகுமதியை பாருங்கள். நீர் ஊற்றை ஏற்படுத்தி இருக்கிறாரே, ஜம்ஜம் என்று சொல்லக்கூடிய அந்த நீர் ஊற்று இருக்கிறதே, அவருக்கு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டதால் அல்லாஹ் வழங்கிய அந்த நீர் ஊற்று மிகப்பெரிய அத்தாட்சியாக இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறதே. அப்ப அந்த நீர் ஊற்றிலிருந்து அவர்களும் தண்ணீர் அருந்திக் கொள்கிறார்கள், தன்னுடைய குழந்தைகளும் கொடுக்கிறார்கள். அந்த இப்ராஹிம் நபி அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார். அந்த பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்று அவருக்கு வழியை அல்லாஹ் ஏற்படுத்துறாங்க. அடுத்து இன்னொரு பிரார்த்தனை அல்லாஹ் அந்த தூதர் இப்ராஹிம் செய்த இன்னொரு பிரார்த்தனை என்னன்னு சொன்ன, மனிதர்களில் சிலரது உள்ளங்களை அவர்கள் நோக்கி ஈர்க்க செய்வாயாக, பிரியங்கொள்ள செய்வாய் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த தண்ணி இருக்கிற இடம் வந்து ஒரு பறவை வந்து என்ன பண்ணா எங்க தண்ணி இருக்கோ அதை வட்டம் அடிக்கும். கீழே இருக்கக்கூடிய அந்த ஒரு குளத்தார் என்ன பண்ணாங்கன்னா பாக்குறாங்க, வட்டம் அடிக்குது. உடனே தூதுவர் அனுப்புறாங்க. போய் பார்த்தா தண்ணி இருக்குது. கீழே வந்து அவங்களை அழைச்சிட்டு போறாங்க. அவங்க ஆசிரியர் அவர்கிட்ட கேட்கிறாங்க, நாங்க இங்க தங்கி கொள்ளாம தங்கிக்குங்க, ஆனா இந்த தண்ணியில உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. இப்படியாக மக்கள் ஒவ்வொருவராக அங்கு குடியேறுவதாக ஹதீஸ்கள் அல்லாஹ் சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த இறை தூதரும் இறை தூதருடைய மனைவியும் அவருடைய பிள்ளைகளும் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டார்கள். இன்னும் சில திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறார், இப்படி வளர்ந்து ஆளாகி இருக்கக்கூடிய அந்த இறை தூதர், அந்த இறை தூதருடைய மகன் இஸ்மாயில் அவர்கள் அல்லாஹ் சொல்லுகிறான், அவர் உழைக்கும் நிலை அடைந்த போது உன்னை அறுப்பது போல கனவுல கண்டேன், என்ன கருதுகிறாய் என்பதை சிந்தித்து கூறு. எப்படியாப்பட்ட கட்டளை பாருங்க. நாம இப்படி கொண்டு போய் நம்முடைய மனைவியை தனியா விடுவோமா? இப்படி தனியா விட்டுட்டு நாம வருவோமா? அதுக்கு அல்லாஹ் சொல்லிட்டாங்க என்பதற்காக அந்த இறைத்தூர் இப்ராஹிம் கட்டுப்படுறதை பார்ப்போம். அடுத்து அப்படி ஆளாகி நிற்கும் போது அடுத்து ஒரு அல்லாஹ் கட்டளையா இருக்கிறார்.
நீ உன்னுடைய மகனை அறுத்து பலியிட வேண்டும். தந்தை போய் மகன் எவ்வளவு கேட்கிறார் பாருங்க. அந்த உலகின் நிலை அந்த போது அந்த மகன் கேட்கிற, அருமை மகனே, உன் அறுப்பது போல கனவுல கண்ட நீ என்ன கருதா என்பதை சிந்தித்து கூறு. அடுத்த உடனே சொல்றார்கள், அல்லாஹ் கட்டளையிட்டதை நிறைவேற்றுங்கள், அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாக காண்பீர்கள். எப்படியாப்பட்ட கட்டுப்பாடு! அந்த இறை தூதர் எந்த அளவுக்கு அல்லாஹ் சொன்னவர்களை கட்டுப்பட்டு தன்னுடைய மகன்கிட்ட செல்கிறார், சென்று உன்னை அறுத்து பலியிட வேண்டும் என்று சொல்கிறார். சாதாரண விஷயமே நாம நம்ம பிள்ளைகிட்ட போய் சொல்ல முடியுமா? சொன்னா அந்த பிள்ளை என்ன கேட்கும்? நீ என்ன பைத்தியமா, நீ என்ன மெண்டலா, என்ன அறுத்து கொலை செய்யணும்னு சொல்ற? இப்படி நம்முடைய பிள்ளை கேட்கும். ஆனா அந்த இறை தூதர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிறாரோ, அந்த அல்லாஹ்வுடைய அந்த தூதராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பையன் அவர் கட்டுப்படுவதையும் பார்க்கிறோம். சொன்ன செய்தி என்ன? அல்லாஹ் என்ன கட்டளையிட்டா நிறைவேற்றுங்கள், என்னை அறுத்து பலியிடும் என்று அல்லாஹ் சொல்றாரு, அதை நிறைவேற்றுங்கள். சொல்றதை பார்ப்போம் என்று சொன்னால் எப்படி அவட கட்டுப்பாடு? அந்த கட்டுப்பாடுக்கு அடுத்து அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வெகுமதியை பாருங்கள். இருவரும் கட்டுப்பட்டு அவரை வந்து கீழே கடத்துறாங்க. கடத்தோம்னா அல்லாஹ் மீண்டும் வகி இறக்கிறான். கனவை உண்மைப்படுத்தி விட்டீர், அதுக்கு பகரமாக பலிபிரானை அறுத்துக் கொண்டு சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்லக்கூடிய செய்தி என்ன? இது மகத்தான சோதனை, பின்வருவரை உங்களுடைய புகழை நிலைக்க செய்வோம், இப்ராஹிம் மீது சலாம் உண்டாகட்டும். எப்படி கட்டுப்பட்ட அந்த தன்மையை பாருங்கள். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட அந்த தன்மை நம்மகிட்ட இருக்கிறதா? அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றானே, எப்படி அந்த செய்தி எல்லாம் சொல்கிறான்? தன் முகத்தை அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நல்லறம் செய்து உண்மை வழியில் நின்ற இப்ராஹிம் மார்க்கம் இருக்கிற அதை பின்பற்றிய அந்த அழகிய மார்க்கத்தை பின்பற்றியவர் யார் என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லுகிறார். அப்ப இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய அந்த அழகிய மார்க்கத்தை வந்து பின்பற்று என்று சொல்லக்கூடிய இறைவன் அடுத்து சொல்லக்கூடிய செய்தியை பாருங்கள். இந்த இப்ராஹிம் நபியுடைய அந்த கட்டுப்பாடு, அந்த இறைவனுக்கு கட்டுப்பட்ட அந்த தன்மையை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், முகமதுக்கு சொல்கிறான். இறை தூதர் அந்த முகமதை அந்த கூப்பிட்டு சொல்கிறார், உங்களுக்கு தூது செய்தி. என்ன தூது செய்தி? இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றுகிறார்கள். இறை தூதருக்கு அல்லாஹ் சொன்ன செய்தியை பாருங்கள். எந்த அளவுக்கு இறை தூதர் இப்ராஹிம் கட்டுப்பட்டதனால் அல்லாஹ் அந்த இறை தூதர் முகமதுக்கு சொல்கிறார், இப்ராஹிமுடைய மார்க்கத்தை நீ பின்பற்று என்று நாம் வகி இறக்கணும். என்ன வகையா? நாம் பின்பற்றக்கூடிய இந்த மார்க்கம் இருக்கிறது, இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு இந்த மார்க்கத்தை நாம் பின்பற்றுகிறோம் என்று சொன்னார். இந்த மார்க்கம் எதை, யாரை, யார் கொடுத்த அந்த மார்க்கம்?
இப்ராஹிம் நபியுடைய அந்த மார்க்கம் என்று அல்லாஹ் சொல்கிறான், அந்த மார்க்கத்தை நீ பின்பற்றுகிறார் என்று வஹியை நாம் அறிவித்து கொண்டதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறானே. இன்னும் எப்படி சிலாகித்து சொல்றான்? இப்ராஹிமை உற்ற தோழராக ஆக்கிக் கொண்டோம். இறைவனுக்கு உற்ற தோழராயா இப்ராஹிம். எதனால? அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டதனால் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், இப்ராஹிமை உற்ற தோழராக தேர்ந்தெடுத்துக் கொண்டோம். கட்டுப்பாடு என்று சொன்னால் இறைவன் சொல்லிட்டான, அதுக்காக நாம் எதுவாக கட்டுப்படும் என்று சொல்லி அந்த கட்டுப்படக்கூடிய தன்மை நம்மிடம் இருக்க வேண்டும். இதற்காகத்தான் திருமறை குர்ஆன்ல இப்ராஹிமுடைய இந்த வரலாறை சொல்லும் போது அவருடைய அந்த கட்டுப்படக்கூடிய தன்மை அல்லாஹ் சொல்லுகிறானே. நாம கட்டுப்படுகிறோமே. இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் அவர்களுக்கும் அல்லாஹ் சில கட்டளைகளை அறிவித்தான். இறை தூதர் நபிலாசாசம் மக்கள் மத்தியிலே சத்தியத்தை சொல்கிறார்கள். சொன்ன என்ன நிலை? பைத்தியக்காரன் சொல்றார், சூனியக்காரன் சொல்றார், பல்வேறு இன்னல்களுக்கு துன்பங்களுக்கு துயரங்களுக்கு ஆளாக்குறார். இறை தூதர் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போது அவருடைய கழுத்துல கொண்டு போய் ஒட்டகத்துடைய குடலை போடுறார். பல்வேறு விதமான இன்னல்களுக்கு துன்பங்களுக்கு துயரங்களுக்கு ஆளாக்கக்கூடிய அவர்கள் அந்த இறை தூதரை கொலை செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள். அல்லாஹ் ஐயா இருக்கிறார், நீ ஹிஜ்ரத் செய்யுங்க, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு நாடு கொண்டு செல்லுங்கள். நாம செல்வோம்னா செல்ல மாட்டோம். செல்ல நம்ம இந்த எத்தனையோ தௌஹீத் பிரச்சாரம் பண்ணும்போது பிரச்சனை ஏற்பட்டுருக்குது. எவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டாலும் நம்ம இந்த ஊரை விட்டு போயிட்டோமே. எவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டாலும் ஆரம்ப காலத்துல எப்படி இருந்தோம்? எங்களுக்கு அது உரிமை இருக்குன்னு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் தனியா பள்ளி கட்டணும். அவர் இணைவைப்பில் இருக்கிறார்கள், அந்த பள்ளிவாசல்ல இணைவைப்பான செயல்களை ஈடுபடுகிறார் என்று சொல்லி நம்ம தனி பள்ளி கட்டணும். அதுக்கு முடிவுக்கு என்ன பண்ணோம்? நமக்கு அங்க உரிமை இருக்குன்னு இருந்தோம். ஊர் நீக்கம் பண்ணாங்க, எத்தனை பிரச்சனை ஏற்பட்டது, ஊரை விட்டு போயிட்டோமே. ஆனா இறை தூதரும் இறை தூதர் நம்பிக்கொண்ட மக்கள் ஹிஜ்ரத் செய்கிறார்கள். நாடு தொடர்ந்து சொல்கிறார்கள், மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சொல்கிறார்கள். தன்னுடைய உற்றார்களை உறவினர்களை தன்னுடைய சொந்த பந்தங்களை விட்டுவிட்டு மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கிறார்கள். அது திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறார், சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட பின் ஹிஜ்ரத் செய்து அறப்போரும் செய்து பொறுமையை மேற்கொண்ட உங்களோடு அல்லாஹ் இருப்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறார். அந்த இறை தூதரும் இறை தூதர் நம்பிக்கொண்ட மக்களும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த அந்த நிகழ்வை அல்லாஹ் திருமறை குர்ஆன் எப்படி சொல்கிறார்? சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட பிறகு ஹிஜ்ரத் செய்து அறப்போரும் செய்து பொறுமையை மேற்கொண்ட உங்களோடு அல்லாஹ் இருப்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல ஆறுதலாக அந்த மக்களுக்கு செய்தி சொல்வதை இறை தூதருக்கு திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொன்ன செய்தியை பார்க்கிறோம். எதற்காக? அல்லாஹ்வுக்கு முழுமையா கட்டுப்பட்டதற்காக. அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அந்த வாழ்ந்தார்களே, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அந்த மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்களே, அதுக்காக அல்லாஹ் சொல்லக்கூடியதை நம்ம பார்க்கணும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்கிறார், இந்த அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்படுங்கள் அல்லாஹ் சொல்கிறானே. இன்னொரு அல்லாஹ் சொல்கிறார், இந்த முகமதுக்கு இந்த தூதருக்கு முகமதுக்கு கட்டுப்பட்டவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர். அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க, இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றணும் அல்லாஹ் சொல்கிறான். அதே அல்லாஹ் அடுத்து சொல்லக்கூடிய செய்தியை பாருங்கள், இத்தூதருக்கு முகமதுக்கு கட்டுப்பட்டவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர். ஏன் அந்த ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், நபிலாசோடைய வாழ்க்கை எப்படி இருந்தது சொன்னார், அவருடைய வாழ்க்கை குர்ஆனாகவே இருந்தது. அல்லாஹ் அந்த திருமறை குர்ஆன்ல சொன்ன அத்தனை கட்டளையும் நிறைவேற்றக்கூடியவராக அந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். அதனால அல்லாஹ் சொல்கிறார், இத்தூதருக்கு முகமதுக்கு கட்டுப்பட்டவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர். அப்ப முகமது சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் முஸ்லிமாகிய நாம கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான். அப்படி யாரெல்லாம் முகமது கட்டுப்படுகிறோமோ அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிறோம். அப்ப அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிறோம் என்று சொன்னால் முகமதுக்கு அந்த இறை தூதருக்கு நாம் கட்டுப்படுகிறோமே. இந்த உலகத்தை வாழக்கூடிய நாம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிற அந்த தன்மை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த இந்த மார்க்கத்துக்கு கட்டுப்படுகிற அந்த தன்மை நம்மிடத்தில் குறைவாக இருப்பதை பார்க்கிறோம். இன்னைக்கு பார்க்கிறோம், திருமணம் சொன்ன தௌஹீத்வாதிகள் தடம் பெறக்கூடிய நிகழ்வு எதுவாக இருக்குன்னு சொன்ன திருமணம்னா தடம் பெறுவார். அடுத்தவர் வந்து திருமணம் சொல்லுவாங்க. சொன்னோம்னா என்ன சொல்லுவாங்க? நான் தௌஹீத்வாதிப்பா, நீ நடத்தக்கூடிய அந்த திருமணம் வரதட்சணை வாங்க திருமணம், அந்த திருமணத்தை கலந்து கொள்ள மாட்டேன்னு எத்தனையோ பேர் சொல்லியிருப்போம். ஆனா அவருடைய நெருங்கிய ரத்த பந்தங்களுடைய திருமணம் வரும்போது அதே தவறை அவர் செய்வார்கள். வரதட்சணை கொடுக்கப்படும், ஆடம்பரமாக திருமணம் நடத்துவார்கள். அங்கே அல்லாஹ்வுக்கு தூதருக்கு மாற்றமாக அந்த துவா ஓதி திருமணம் நடத்தப்படும். ஆனா தன்னுடைய அக்காவுடைய மகன், என்னுடைய சகோதரர், என்னுடைய சகோதரி, இப்படியாக நெருங்கிய ரத்த பந்தங்கள் என்று சொன்னா யாருக்கும் சொல்லாம போய் அந்த திருமணத்தை கலந்து கொள்ள பார்க்கிறோம். இதுக்கு அல்லாஹ்வுக்கும் கட்டுப்படுகிறதா? இது அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்படுகிறவருடைய தன்மைய? இன்னும் என்ன நிலை இருக்குன்னு சொன்ன, தௌஹீத்வாதியா இருக்கக்கூடியவங்க தன்னுடைய மகனுடைய திருமணத்தை 100% சுன்னத் ஜமாத் முறைப்படி நடத்துவதை பார்க்கணும். வரதட்சணை கொடுத்து எத்தனை தௌஹீத்வாதிகள் இந்த ஜமாத்தை இருக்கும்போது, பொறுப்புல இருக்கும்போது அவரை செட்டியா இருந்தவர்கள் ஆக உறுதியாக இருந்தவர்கள், அல்லாஹ்வுக்கு தூதருக்கு கட்டுப்பட்டு இருந்தவர்கள் பொறுப்புலேருந்து அதை விலகும் போது பார்க்கணும்னு சொன்ன அவருடைய நிலையை எப்ப பார்க்கலாம்னா பொறுப்பு விட்டு போகும்போது பார்க்கலாம். ஜமாத்தை பொறுப்பு இருக்கும்போது அப்படியே ஸ்ட்ராங்கா இருப்பாரு. ஜமாத்தை கொஞ்சம் பொறுப்பு விலகும் போது பார்த்தோம்னா அதெல்லாம் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தேன், தௌஹீது மாப்பிள்ளை கிடைக்கல, தௌஹீது மாப்பிள்ளை இல்லாத மாதிரி அவர் வசதியை தேடி இருப்பார், அவருடைய படிப்பை தேடி இருப்பார். அந்த நல்ல வசதியா இருக்காங்க, நல்லா படிச்சிருக்கிறாங்க, அவர் நல்ல வீடு இருக்கிற, நல்ல சொத்து பத்து இருக்கிற, இப்படியே பார்த்திருப்பார். ஆனா அதுல தடம் முறை பார்க்கிறோமே. இதான் இறை தூதர் கட்டுப்படுறதா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறதா? எத்தனை தௌஹீத்வாதிகள் சுன்னத் ஜமாத்துடைய திருமணத்தை தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகளுக்கும் மகனுக்கும் நடத்துவதை பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறது என்று சொன்னால் இறை தூதருக்கு யார் கட்டுப்படுகிறாரோ அவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லிவிட்டார் என்று சொன்னால், இன்றைக்கு நிறைய பேர் பார்த்தோம்னு சொன்ன இப்படி வரதட்சணை வாங்க திருமணத்தை காட்டுவதை பார்க்கிறோம், பெயர் வைக்கக்கூடிய நிகழ்வுகளை காட்டுக்கொள்ள பார்க்கிறோம். நிறைய தௌஹீத்வாதிகள் கடந்த காலத்தில் இருந்த அந்த உறுதி இருக்கிற அல்லாஹ்வுக்கு முழுமையாக தூதருக்கு முழுமையாக கட்டுப்பட்ட அந்த கட்டுப்பாடு இருக்கிறத அது இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா உடையிறத பார்க்கிறோம். தௌஹீத்வாதிகள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட என்று சொல்லக்கூடியவர்கள், இறை தூதரை பின்பற்றுகிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு மீறுகிறார்கள் சொன்னால் ஒரு பெயர் வைக்கக்கூடிய சம்பவம் நடக்குது, அதை போய் கலந்துக்கிறாங்க. எப்படியா பெயர் வைக்கும்போது போக மாட்டாங்க, அதான் நிகழ்ச்சி முடிஞ்சோட போய் கலந்துக்குவாங்க. திருமணத்துக்கு போக மாட்டாங்க, திருமணம் முடிஞ்சோட கலந்துக்குவாங்க. புதுசா கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. எப்படி தௌஹீத்வாதிகள் அல்லாஹ்வுக்கு தூது கட்டுப்பட்டதா? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறானே, அல்லாஹ்வுடைய வசனங்கள் பரிகசிக்கப்படுகிற புறக்கணிக்கப்படுகிற சபையிலே நீங்கள் இருந்தால் அவர்கள் வேறு பேச்சு ஈடுபட வரை அவரோடு நீங்கள் அமராதீர்கள். எப்படி அந்த செய்தி அல்லாஹ் சொல்கிறார்? ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம், ஒரு சபை இருக்கிறது, அல்லாஹ்வின் தூதருக்கு மாற்றமாக திருமறை குர்ஆனுடைய வசனத்துக்கு மாற்றமாக அது கேலி செய்கிற வகையில புறக்கணிக்கிற வகையில அந்த சபையில நிகழ்வு நடந்தால் அந்த சபையில நீங்கள் அமராதீர்கள், அவர்கள் வேறு பேச்சில் ஈடுபடவில்லை அமராதீர்கள் சொல்லிவிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அவரோடு அமர்ந்தீர்கள் என்று சொன்னால் உங்களையும் நகரங்களையும் நரகத்தை ஒன்றிணைப்போம். எப்படி அப்படி செய்தியில சொல்றாங்க பாருங்க. யாரெல்லாம் இப்படி இருக்கிறவங்க தௌஹீதை ஏற்றுக்கொண்டு விட்டு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும் வந்து விட்டு இறை தூதரை பின்பற்றுவோம் என்று வந்துவிட்டு இந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்களை புறக்கணிக்கிறோமே, திருமறை குர்ஆனுடைய வசனம் புறக்கணிச்சா பரவாயில்லை அதை கலந்து கொள்கிறோமே, அதுதான் அல்லாஹ் சொல்கிறார். என்ன எப்படி கொண்டு வரான்? யாரெல்லாம் அதில் கலந்து கொள்கிறோமோ அவர்களையும் நயவஞ்சகர்களும் நரகத்தில் ஒன்றிருக்கும் அல்லாஹ் சொல்கிறார். யார் இப்படி போய் கலந்து கொள்கிறார் அவர்கள் நயவஞ்சகர் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறானே. அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய நாம், இறை தூதரை பின்பற்றக்கூடிய நாம், இப்படி மார்க்கத்துக்கு முரணாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை போய் நாம் கலந்து கொள்வோமே. அப்படி கலந்து கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிறது அர்த்தமே. அப்ப அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்கிறார், இறை நம்பிக்கை கொண்ட அந்த மக்களுக்கான அடையாளங்களை சொல்கிறார். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறார் பாருங்க, எப்படி அந்த செய்தி என்று சொல்கிறார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் ஒருவர் மற்றவருக்கு உற்ற நண்பர்கள். எப்படி அந்த செய்தி எல்லாம் சொல்றாங்க பாருங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த ஏற்ற கொள்கை ஏற்றுக்கூடிய ஆண்களா இருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் உற்ற நண்பர்கள், பெண்களா இருக்கக்கூடிய அவர்கள் ஒவ்வொருவரும் உற்ற நண்பர்கள். யாரை சொல்கிறார்? இறை நம்பிக்கை கொண்ட நம்மளை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறார், ஒவ்வொரு ஆண்களும் அவர்கள் உற்ற நண்பர்கள், பெண்களும் ஒருவர் உற்ற நண்பர்கள் சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்லக்கூடிய செய்தியை பாருங்கள். நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள், தொழுகைக்கு விரைவார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள், ஜக்காத்தையும் வழங்குவார்கள், அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுவார்கள். எப்படி அவருடைய தன்மை அல்லாஹ் சொல்கிறார்? இறை நம்பிக்கை யார் என்பதை அல்லாஹ் சொல்கிறார். இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் ஒருவர் மற்றவருக்கு உற்ற நண்பர் என்று சொல்லிவிட்டு அவருடைய தன்மை அல்லாஹ் சொல்கிறார், நன்மையை ஏவுவார்கள். இந்த ஏகத்துவ கொள்கை ஏற்றிருக்கிறோமே, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய சமுதாயம் என்று சொல்லிக் கொள்கிறோமே, நன்மையை ஏவக்கூடிய எந்த நிகழ்ச்சியாலும் கலந்து கொள்கிறோமே, ஜமாத் இருக்கக்கூடிய பொறுப்பக்கூடிய அந்த நன்மையான காரியத்தை செய்வதற்காக அழைத்தால் கலந்து கொள்கிறோமே. எப்படி அந்த செய்தி என்ன சொல்கிறார்? இறை நம்பிக்கை யார் என்று அல்லாஹ் சொல்கிறார், நன்மையை ஏவுவார்கள், அந்த மக்கள் இருக்கக்கூடிய தீமையை தடுப்பார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள், ஜக்காத் வழங்குவார்கள், அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுவார் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சுட்டி காட்டுகிறானே. இப்படி அந்த தன்மையை வளர்த்துக் கொள்ளக்கூடிய மக்களாக, அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்படக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கூறி இந்த முதல் முயற்சிக்கிறேன். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கிறார். இப்படி அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அந்த மக்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறார். அவருக்கு நாளைக்கு மறுமையிலே எப்படியாப்பட்ட சிறப்பு இருக்கு என்பதை அல்லாஹ் சொல்கிறார். அல்லாஹ்வுக்கும் இத்தூதருக்கும் கட்டுப்பட்டு நடப்போர் அருள் பெற்ற நபிமார்களோடு இருப்பார்கள் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் சொல்கிறார். எப்படியாப்பட்ட அந்த செய்தியை சொல்கிறான் பாருங்க. இந்த உலகத்தை வாழும் போது அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் யாரெல்லாம் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ நாளைக்கு மறுமை நாளில் அருள் பெற்ற அந்த இறை தூதரோடு இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அடுத்து சொல்கிறான், உயிர் தியாகிகளோடு இருப்பார்கள். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், உண்மையாளர்களோடு இருப்பார்கள். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், நல்லோர்கள் இருப்பார்கள். நாளைக்கு மறுமை நாளில் இந்த உலகத்தை வாழும்போது அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் யார் கட்டுப்பட்டு முழுமையாக இந்த உலகத்தை வாழ்ந்து மரணிக்கிறோமோ அவன் நாளைக்கு மறுமையில யாரோடு இருப்பதாக அல்லாஹ் சொல்கிறான், அந்த நபிமார்களோடு இருப்பார்கள். அருள்பட்ட அந்த நபிமார்களோடு இருப்பதாக அல்லாஹ் சொல்கிறானே. அப்படி நாளைக்கு மறுமை நாளில் அந்த நபிமார்களோடு நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தை வாழும்போது அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு இருக்க வேண்டாமே, இறை தூதருக்கு முழுமையாக கட்டுப்பட்டிருக்க வேண்டாமே. அப்படி கட்டுப்பட்டிருந்தோம் என்று சொன்னால் நாளைக்கு மறுமையில் அந்த நபிமார்களோடு, தியாகிகளோடு, உண்மையாளர்களோடு, நல்லோர்களோடு இருப்போம் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனை சுட்டி காட்டுகிறானே. இப்படி நம்முடைய இறப்புக்கு பிறகு நாளைக்கு மறுமை நாளில் நபிமார்களோடு, அந்த உயிர் தியாகிகளோடு, நாம் உண்மையாளர்களோடு, நல்லோர்களோடு நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தை வாழும்போது அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நன்மக்களாக நாம் அனைவரும் இருந்து நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ் வழங்கக்கூடிய இப்படியாப்பட்ட அந்த மறுமை நாளில் அந்த நபிமார்களோடு, உயிர் தியாகிகளோடு, உண்மையாளர்களோடு, நல்லோர்களோடு இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறக்கூடிய நன்மக்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதான் அல்ஹம்துலில்லாஹி ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.